Thirukkural அதிகாரம் பதினான்கு. ஒழுக்கமுடைமை. ஒழுக்கம் விழுப்பந் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் அதை உடையவர்க்குச் சிறப்பைத் தருவதால் உயிரைக் காட்டிலும் மேலானதாக அதை காக்க வேண்டும். பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பித் தேறினும் அஃதே துணை. எதனாலும் அழிந்து போகாமல் ஒழுக்கத்தை விரும்பி காத்துக்கொள்க. அறங்கள் பலவற்றையும் ஆய்ந்து இம்மை மறுமைக்கு துணையாவது எது என தேர்வு செய்தால் ஒழுக்கமே துணையாகும். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். தனி மனிதன்தான் வகிக்கும் பாத்திரத்திற்கு ஏற்ற ஒழுக்கம் உடையவனாக வாழ்வதே குடும்ப பெருமை. அத்தகைய ஒழுக்கம் இல்லாது போனால் இழிந்த குடும்பத்தில் பிறந்தது ஆகிவிடும். மறப்பினும் மூத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். பார்ப்பான் தான் கற்ற வேதத்தை மறந்து போனாலும் பிறகு கற்றுக்கொள்ளலாம். ஆனால் அவன் பிறந்த குலத்திற்கு ஏற்ற மேலான ஒழுக்கத்திலிருந்து தாழ்ந்தால் அவன் குலத்தாலும் தாழ்வான். அழுக்காறுடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு. பொறாமை உள்ளவனுக்குச் செல்வம் இல்லை என்பது போல் ஒழுக்கம் இல்லாதவனுக்கு உயர்குலம் என்பதும் இல்லை. ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பாக் கரிந்து. ஒழுக்கம் இழந்தால் தனக்கு குலத்தாழ்வு உண்டாகும் என அறியும் மன உறுதி உடைய பெரியோர் கடினமே என்றாலும் ஒழுக்கத்திலிருந்து விலகமாட்டார். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கத்தினால் உயர்வை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் வேண்டாத பழியை அடைவர். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கம் அறமாகிய நன்மைக்கு வித்தாக அமைந்து இம்மை மறுமையிலும் இன்பம் தரும், தீயொழுக்கமோ துன்பமே தரும்.
ஒழுக்கமுடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். மறந்தும் தீய சொற்களை தம் வாயால் கூறுவது ஒழுக்கம் உடையவர்க்கு முடியாது. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். முந்திய அறநூல்கள் கூறியவற்றுள் இன்றைக்குப் பொருந்தாதவற்றை விலக்கியும் கூறாதனவற்றுள் பொருந்துவனவற்றை ஏற்றும் வாழக் கல்லாதவர் பல்வேறு நூல்களைக் கற்றவரே என்றாலும் அறிவில்லாதவரே.